அதான் ப்ரோ பழகிடுச்சு ப்ரோ. அது அப்போலேருந்து தலைவா படத்துலேருந்தே பழகிடுச்சு, இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
உங்களுக்கே பழைய
தேட்டரில் மற்றவங்கள வச்சு ஆளுங்களை வச்சு தேட்டர் ஸ்க்ரீனை கழிச்சிட்டு இது விஜய் ரசிகர் மூலியமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது. நான்
இந்த மாதிரி பாலிடிக்ஸ் இவனுங்க பண்ணுவானுங்க தான் ஆடியோ லான்ச் எதுவுமே மலேசியாவில் வச்சார். இது ஒன்றும் புதுசு இல்லை. இவர் படத்துக்கு அதே மாதிரி புதுசும் ஒன்றும் இல்லை, எப்பவுமே ஏதாவது ஒன்று பண்ணுறது தான்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டே ஆல்ரெடி ஏதோ உள்ள பண்ணி வச்சிருக்காரு. அதனால தான் இப்போ போஸ்ட்போன் பண்ணிக்கிறாங்க. போஸ்ட்போன் பண்ணாலும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம் ப்ரோ, எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணுவோம் ப்ரோ.
சென்ட்ரல் கவர்மெண்ட் முத கொண்டு இது பண்ணுறாங்கன்னா அப்போ படத்தில் ஏதோ பயங்கரமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேசரியாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் பிரியாணியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜனநாயகன்னா ரிலீஸ் இல்லை, அதை பத்தி என்ன கருத்து நீங்க?
எல்லாரும் நல்ல எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்த மூவி. ஆனால் இப்போது ரிலீஸ் மட்டும் நீட்டி வச்சுன்னு சொன்னேன். இது எത്ര வெயிட் பண்ணாலும் எல்லாரும் ரெடி தான் அது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் விஜய் அண்ணாவோட லாஸ்ட் மூவி. அப்போது எல்லாரும் எல்லா ஃபேன்ஸுமே கண்டிப்பாக வெயிட் பண்ணணும்.
ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப எமோஷனல்.
ஃபேன்ஸ் ஃபேன் ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, ஊரே இமோஷனல் ஆகிடுது அவரோட லாஸ்ட் மூவி.
ஓ, தமிழ்நாடோட கேரளால ரொம்ப ஆடியன்ஸ் ஜாஸ்தி இல்லை?
ரொம்ப ஆடியன்ஸ் ஜாஸ்தி. அங்கே இந்த மூவி ரிலீஸ் கொண்டாடும்.
அங்கே எப்படி இருக்கும் இன்னைக்கு ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் இன்னைக்கு?
அவர் இந்த மாதிரி தான் ஆல்ரெடி பிளான் பண்ணி எல்லாமே செஞ்சு இப்போ அது இல்லை தள்ளிவிட்டேன். அது அதுக்கப்புறம் இனி அடுத்த டேட் வேறு அவர் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணதுக்கப்புறம் படம் வந்தால் கொண்டாடும்.
சின்ன வயசுலேருந்தே தீவிர அணில் நாங்களாம். டிக்கெட் எடுக்கலான்னு வந்தோம். ஆல்ரெடி டிக்கெட்டை எடுத்து வச்சுருந்தோம். சில பேருக்கு வந்து எடுக்கலான்னு வந்தோம். இப்போ ஒரே ஏமாற்றமாக தான் இருக்குது. என்ன பண்ண
எதிர் ப்ரோ டேட் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு எப்படி ப்ரோ நினைக்கிறீங்க ஃபேன்ஸா?
அதான் ப்ரோ அதுதான் இப்போ எங்கள் எல்லாருமே முக்கால்வாசி டிக்கெட் எடுத்துட்டோம். எதிர்பார்ப்போடு வந்தோம், இப்படி பண்ணிட்டாங்க. அட்லீஸ்ட் கூடிய சீக்கிரம் ஒரு பன்னெண்டாம் தேதி பதினாலாம் தேதி வர மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இது ஆனால் எதிர்பார்த்தது தான் இந்த மாதிரி ஏதாச்சும் வரோன்ட்டு.
நீங்கள் முன்னாடியே எதிர்பார்த்தீங்களா ப்ரோ?
எதனா பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த டேட்டு தள்ளி போகிற அளவுக்கு ஆகும்னு நினைக்கல. இந்த மாதிரி வேணும்னே பண்ணுறாங்க ப்ரோ.
விஜய் படம் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூ நடந்துகிட்டே இருக்கு ப்ரோ. ரீசன் ஏதாவது தெரியுமா?
அதான் ப்ரோ பழகிடுச்சு ப்ரோ. அது அப்போலேருந்து தலைவா படத்துலேருந்தே பழகிடுச்சு, இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
உங்களுக்கே பழைய
சாதாரணமாக இருக்கும்போதே ப பழகிடுச்சு, நடச்சி அப்படி தான் நடக்கும். இப்போ அரசு எல்லாரும் வந்துட்டார், தெரிஞ்ச விஷயம் தானே.
ஸோ லாஸ்ட் பண்ணுறதால கொஞ்சம் ப்ரெஷர் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா ப்ரோ?
ப்ரெஷர் அப்படிலாம் ஃபீல் பண்ணல, இருந்தாலும் மிஸ் பண்ணுறோம். லீவ்லாம் அப்ளை பண்ணிட்டோம் நாங்கள். இப்போ பார்த்தா இப்படி ஆயிடுச்சு.
ஸோ டிக்கெட் புக் பண்ணிட்டியா ப்ரோ?
ஆ, டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு ப்ரோ. நே நான் ரெண்டு ஷோ புக் பண்ணியிருந்தோம் இத்தனைக்கும். First day first show, night show வேறு புக் பண்ணோம். இது இப்படி ஆயிடுச்சு.
எல்லா பக்கமும் கேசரி கேசரின்னு ட்ரோல் பண்ணுறாங்க.
அதே கதையா இருந்தாலும் அந்த படத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கரெக்டா?
அதான் ப்ரோ, கே கேசரின்னு இல்லாமல் இவர் ஹெச் வினோத் ஏதோ வச்சு செஞ்சுருக்காருன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவங்க அதிலே தெரியுது. பி சென்ட்ரல் கவர்மெண்ட் முத கொண்டு இது பண்ணுறாங்கன்னா அப்போ படத்தில் ஏதோ பயங்கரமாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கேசரியாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் பிரியாணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெச் வினோத்னா இந்த சமூக கருத்து உள்ள படம் தான் எடுக்கிறாரு. தளபதி வச்சு வேறு எடுக்கிறாரு. கண்டிப்பாக இருக்கும் ப்ரோ.
இல்ல டிஎம்கே இல்ல டிஎம்கே அட்டாக் பண்ணியிருக்காங்களா, இல்ல பிஜேபி அட்டாக் பண்ணியிருக்காங்களா?
ட்ரெய்லர்லேயே பார்த்தோம் நம்ம. பொதுவாகவே இல்லை, டிஎம்கே அட்டாக் பண்ணாதான் ட்ரெய்லர்லேயே பார்த்தோம். நான் கொள்ளையடிக்கிறதுக்கு அரசியல் பண்ணுறீங்க, கொலை பண்ணுறதுக்கு அரசியல் பண்ணுறீங்கன்ட்டு. ட்ரெய்லரே அப்படின்னா மெயின் பிக்சரில் நிறைய இருக்கும் ப்ரோ.
பராசக்தி.
அதான் எனக்கு தெரிஞ்சு டிஎம்கேவே இது எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா இந்த மாதிரி கிளா கிளாஷ் விடுவோம் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. இது பிஜேபி பண்ணுற இதுதான். அவங்க கிளாஷ் விட்டு படத்தை இது பண்ணலாம் அப்படின்ற இதில் இருந்தாங்க. அவங்களே எதிர்பார்க்காம படம் டேட் தள்ளி போகிற மாதிரி ஆயிடுச்சு. பராசக்தி நாளைக்கு இது பண்ணால் எனக்கு தெரில, மேபி ஃபெபுலெல்லாம் வந்துச்சுன்னா கருப்பு வேறு ரிலீஸ் ஆகுது. ஃபோர்டீன் அந்த மாதிரி பொங்கல் லீவில் ரிலீஸ் ஆனால் நாங்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம். எங்களுக்கு வந்து தளபதி படம் எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ தான் தீபாவளி பொங்கல் தான். அதனால் ரெவன்யூலாம் எப்படி நாங்கள் பார்க்குறவங்க பார்க்க தான் ப்ரோ செய்வோம்.
சார், இது கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு தடங்கள் விதிப்பாங்க. இது வந்து விஜய் சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, தளபதி சொல்லியிருக்காரு, மேடையிலே சொல்லியிருக்காரு, மறைமுக கூட்டணி பிஜேபி கூட மறைமுக கூட்டணி இருக்குது அப்படின்னா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது இப்போ அப்பட்டமாக இது வெளிப்படையாக தெரியுது. இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை டிலே பண்ணாங்கன்னா, இவர் கடைசி படத்தில் டிலே பண்ணாங்கன்னா கடுமையாக இது வந்து ரொம்ப ஒர்ஸ்டான இந்தியா மேலே ஒரு தவறான எண்ணங்கள் தோணும். இந்த துறைக்கு கூட ஃப்ரீடம் இல்லை. ஏன்னா என் இந்தியாவில் மட்டும் தான் ரெடி ஆகலை, மற்ற நாட்டில் எல்லாத்துலேயும் அந்த சான்றிதழ் எல்லாம் கொடுத்து எல்லாமே ரெடியாக இருக்குது. அந்த நாட்டில் எல்லாமே டிக்கெட் வெட்டி இப்போ ஒரே கன்ஃபியூஷனில் இருக்குது. தேட்டர் உரிமையாளர்கள் எல்லாமே இது பொலிட்டிக்கல், டோட்டலாக டிஎம்கேவோட பொலிட்டிக்கல் இஷ்யூவாக இருக்குது. இதுக்கு திரைத்துறையில் இருக்கிறவங்க யாருமே எதுவும் தட்டி கேட்க மாட்டாங்க. இதே ஏடிஎம்கே ஆட்சி இருந்ததுன்னா நான் நான் நீ போட்டி போட்டு முன்னாடி வந்து கை கட்டி இது பண்ணிவிடுவாங்க. டிஎம்கே ஆட்சி இருக்கும்போது, இந்த ஆட்சியில் இருக்கும்போது யாருமே பப்ளிசி ஓப்பனாக வந்து பேச மாட்டாங்க. திரைத்துறையில் இருக்க ரஜினிகாந்தும் சரி, கமலஹாசன் ஒரு துறையில இருந்து இவ்வளோ நாள் ஆண்டுகள் இருந்துட்டு வெளியில் போகிறாரு. அவருக்கு தேவையான இப்போ அவருக்கு தேவையான மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும்னு கிடையாது. ஆடியோ லஞ்ச்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் தான், எல்லாரும் பெரிய பெரிய ஆளுங்க யாருமே அந்த அளவுக்கு வரல, மிரட்டல் விட்டுருக்காங்கன்னு தெரில. அவங்களும் ஒதுங்கி போகிறாங்க எல்லாருமே. அவங்கவுங்க படங்கள் ஒன்றும் ஃப்யூச்சர், அவங்கவுங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்கணும், இந்த கான்செப்டில் எல்லாருமே ஒதுங்கி போகிறாங்க. இது வந்து ரொம்ப ஒர்ஸ்டான கேஸ். இவ்வளோ நாள் அவர் அரசியலுக்கு வராரு இல்லை, கடைசி படம் ஆகி போச்சு. மற்ற கட்சிகளரும் இது ஆதரித்து பேசி அவர் நல்லபடியாக சென்ட் ஆஃப் பண்ணணும். ஆட்சியில் வராரு போகிறாரு கண்டினியூ பண்ணுறாருன்றது வேறு. இது ரொம்ப ஒர்ஸ்டான விஷயம். கண்டிப்பாக ஒன்பதாம் தேதி வரணும் ஜனநாயகன்.
இது வரலன்னா கண்டிப்பாக அவங்க ரசிகர்கள் ரொம்ப ஏமாற்றம் தான் இதுக்கு சார். எல்லா படமும் எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது, ரத்தங்கள், காயங்கள், எல்லா பிளட் பிளட்டே இருக்கக்கூடாதுன்றாங்க, ஆயுதங்கள் இருக்கக்கூடாதுன்றாங்க. எல்லா ஃபிலிமை போய் பாருங்கள். இவ்வளோ நாள் எவ்வளோ எவ்வளோ படம் ரிலீஸ் ஆகுது, எவ்வளோ ஃபிலிம்ஸ் இருக்குது, எல்லாமே கொச்சையான வார்த்தைகள் எல்லாமே அது அதுக்கு சான்றிதழ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ சரியில்லையா, கிளாமர் படமா ஏ சிம்பிள் கொடுக்குற, இதுக்கு இந்த படமா அந்த சிம்பிள் கொடுக்குற, ஆயுதங்கள் விஷயமா அதுக்குன்னு ஒரு சிம்பிள் வச்சிருக்க, எல்லா சிம்பிளுக்கும் ஒன்று ஒன்று சிம்பிள் வச்சிருக்க, கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதில் அரசியல் அடிச்சு இது முழுக்க முழுக்க பராசக்தி. சிவகார்த்திகேயன் சார்ல அவர் மேலே நல்ல ஒப்பீனியன் இருந்தது, நல்லா ஃபேமிலியோடு போய் பார்ப்போம். இந்த டைம் கண்டிப்பாக அவர் படம் எப்படி நல்லா இருந்தாலும் நாங்கள் தேட்டருக்கு போய் பார்க்க மாட்டோம். எங்கள் ரசிகரும் சரி, ரசிகர் அஜித் ரசிகரும் சரி, விஜய் ரசிகரும் சரி, கண்டிப்பாக எந்த ஒரு தேட்டருக்கும் போய் பார்க்குறதுக்கு அவாய்ட் பண்ணுவோம். ஏன் இப்போ சமீபமாக கூட பார்த்தோம், ஜனநாயகம் படம் அப்படி அதை மீறியும் ரிலீஸ் பண்ணாங்கன்னா தேட்டரில் மற்றவங்கள வச்சு ஆளுங்களை வச்சு தேட்டர் ஸ்க்ரீனை கழிச்சிட்டு இது விஜய் ரசிகர் மூலிமா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கிரியேட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது. நான் வந்து பிஜேபியும் இப்போ அரசியல் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிஜேபிக்கு த உங்களுக்கு பிரச்சனைனா அரசியலில் ஏன் காமிக்கிறீங்க? அவர் நல்லா சென்ட் ஆஃப் பண்ணி விடுங்க. இவ்வளோ நாள் இந்த என்டர்டைன்மெண்ட் எவ்வளோ கோடிக்கணக்கு மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணார், நல்ல முறையில் அவர் சென்ட் ஆஃப் கொடுக்கணும். இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள் சார். இது கண்டிப்பாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். இதுதான் அஜித் ரசிகர்கள் எல்லா ரசிகர்களும் விரும்புகிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவரை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அடி அவரை தாழ்த்தி பேசுகிறீங்களோ, நீங்கள் அது உங்களுக்கு தான் ஃபீட்பேக் ஆகும். கரூரில் எவ்வளோ பண்ணணும்னு நினச்சிங்க, அது உங்களுக்கே ஆப்போசிட் ஆயிடுச்சு. அடுத்தது அவரை எப்படி தடுக்கலாம், என்ன பண்ணலாம், இந்த மூணு மாதம் நாலு மாதம் அவர் என்னென்ன பண்ணலான்றோம் பண்ணிட்டு இருக்கீங்க. மற்ற மா கட்சியினர் மீட்டிங் போகிற மாதிரி போட முடியல, ஜென்ரலான ஒரு விஷயம் செய்ய முடியல. நான் அஜித் ரசிகர் தான் சார். எனக்கு சிவகார்த்திகனும் பிடிக்கும், கலைஞரையும் பிடிக்கும், ஜெயலலிதா அம்மாவையும் பிடிக்கும், எல்லாரும் பிடிக்கும். ஆனால் இந்த ஆட்சி முறையில் எனக்கு ரொம்ப வருத்தம் தான் தருது. ஒரு ஒரு தகப்பனாக சே தகப்பனாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், தகப்பனாக பார்த்தா ரொம்ப வருத்தம் தான் தருது. சேஃப்டி இல்லை sir, full and full safety இல்லை.
சார் இப்போ
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல, அதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லுங்கள்.
ப்ரோ டிக்கெட் வேறு நான் ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்து வாங்கிட்டேன். எனக்கு இருக்கிறதுலே அதான் ஒரு பெரிய கவலையாக இருக்குது. எனக்கு தெரியல, ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்து வாங்கினது தான் எனக்கு ஒரே ஒரு மன வருத்தம். இதே ரோகிணியில் தான் செகண்ட் டே, அதுவும் செகண்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு வாங்கினேன்
இது அவங்க டிக்கெட் சைடில் இருந்து
ப்ரோ. அது ஆக்சுவலி இன்ஸ்டாகிராமில் தெரு ஃப்ரெண்டு மூலியமாக வாங்கினேன். ஃப்ரெண்டு வந்து மச்சான் இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண வந்தால் ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் ஃபோன் எடுக்கலை. அது வேறு ஒரு பெரிய பிரச்சனை.
இப்போ படம் வரல, உங்களுக்கு எமோஷ்னல் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஏன்னா அவரோட லாஸ்ட் படம் ஏகப்பட்ட விஷயம் இதில் பேசியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ.
அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் விட்டுருங்க, உங்களுக்கு பர்சனலாக இது எப்படி தெரியுது?
ப்ரோ எனக்கு இது யூஸ்வலாக விஜய் படம்னு இல்லை, நான் சினிமா எல்லா படமே ஃபர்ஸ்ட் டே பார்க்குறவன். ஸோ எனக்கு வந்து படம் போஸ்ட் பண்ண வந்து ஒரு சின்ன, அது பேர் என்ன சொல்லுவாங்க, என்னடா சொல்லுவாங்க, மன வருத்தம் தான்.
இதில் பாலிடிக்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இருக்கட்டும் ப்ரோ, இருக்கணும்ல.
பாலிடிக்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காங்க. லைக் இப்போ எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க
ப்ரோ. ஐயா அவரை இந்த மாதிரி பாலிடிக்ஸ் இவனுங்க பண்ணுவானுங்க தான் ஆடியோ லான்ச் எதுவுமே மலேசியாவில் வச்சார். இது ஒன்றும் புதுசு இல்லை. இவர் படத்துக்கு அதேமாதிரி புதுசும் ஒன்றும் இல்லை, எப்போவுமே ஏதாவது ஒன்று பண்ணுறது தானே.
பராசக்தியா ஜனநாயகம்.
நான் ட்ரெய்லரே இன்னும் பார்க்கல ப்ரோ. பராசக்தி ட்ரெய்லரே இன்னும் பார்க்கல.
பராசக்தி ட்ரெய்லர் வியூஸ்லாம் நீங்கள் பராசக்தி வியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஒரு ஃபேக்கான பாட்டிலாக வச்சு இது பண்ணியிருந்தாங்க.
ம்
அதை பற்றி உங்களோட கருத்து?
நான் அதான் சொல்லலை ப்ரோ. நான் எனக்கு வந்து பராசக்தி ஃபீட்லேயே வராது. ஏன்னா நான் ஜனநாயகனை பற்றி தான் பார்த்துட்டு இருந்தேன். அதனால் எனக்கு அது ஃபீட்லேயே வரல.
இப்போ ஃபேமிலியிலேருந்து பராசக்திக்கு போவீங்களா இல்லை ஜனநாயகனுக்கு போவீங்களா?
ஜனநாயகன் தான் ப்ரோ.
பராசக்திக்கு ஃப்ரீயாக கொடுத்தா டிக்கெட்?
வாய்ப்பே இல்லை.
ஸோ காலேஜ் கேங்ஸ்லேருந்து என்ன ப்ரோ பேசிகிட்டு இருக்காங்க? ஜனநாயகன்
காலேஜ் கேங்ஸ்டர் என்னடா சொல்கிற ஸ்டீவு? பராசக்தியா இதுவாடா? ஏய் சொல்லுங்கடா.
பராசக்தி
அவங்க பரா டிஎம்கே ப்ரோ அவர், அதான் பராசக்தின்றா ஸ்டீவு.
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலை ஒன்பதாம் தேதி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ ஒன்பதாயிரம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு ஏதோ பண்ணிட்டானுங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறதுனா, இவனுங்க ஃபஸ்ட்லேருந்தே ஏதோ பண்ணின்னு வந்துனே இருந்தானுங்க. சரி, ப பகவத் கேசரி படம் ரீமேக் ரீமேக் சொல்லினே இருந்தானுங்க. ஆனால் ரீமேக்கில் நம்ம தலைவன் கிங்கு, ரீமேக்லேயே அந்த உள்ளேயே போயிட்டு நம்ம வினோத் ஏதோ பண்ணிக்கிறாரு. அது கவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அலற மாதிரி ஏதோ உள்ளே பண்ணி வச்சிருக்காரு. அதனால தான் இப்போது போஸ்ட்போன் பண்ணிக்கிறாங்க. போஸ்ட்போன் பண்ணாலும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம் ப்ரோ. எவ்வளோ நாள் வேணால் வெயிட் பண்ணுவோம் ப்ரோ.
ப்ரோ
படம் பார்க்காம விட மாட்டோம் ப்ரோ. அதெல்லாம் வர அப்படி இந்த படம் வந்து பராசக்திலாம் வந்துச்சுன்னா கீச்சிருவோம் ப்ரோ.
ப்ரோ இதில் ஆறு
ஆச்சு பேனர்லாம் பராசக்திலாம் ரிலீஸ் பண்ணக்கூடாது ப்ரோ. அப்போது பார்த்தா இதெல்லாம்
ப்ரோ இதில் வந்து டிஎம்கே வந்து இன்வால்வ் ஆகிற மாதிரி இருக்குது. இல்லை டிஎம்கே கருத்து இருக்கா?
அவனுங்க அவனுங்களும் இன்வால்வ் ஆகுறான் தெரியுது. நான் அசிங்கமாக வேலை பார்க்குறானுங்க டிஎம்கே ஆளும் நல்லா தெரியுது. படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ பயம். இந்த ஒரு ஆளை பற்றி இவ்வளோ பயப்படுறானுங்க. எல்லா படத்துக்கும் இப்படி தான் ப்ரோ பண்ணுறானுங்க. விஜய் படம் நிறைய படம், மெர்சல், துப்பாக்கி, காவலன், இது தலைவா, எல்லா படத்துக்கும் இப்படி தான். லாஸ்ட் லாஸ்ட் படமே இப்படி தான் பயப்படுறாங்க தெரியுது. லாஸ்ட் படம் வரக்கூடாதுன்னு நினச்சி ப பயந்து ஏதோ பண்ணுறானுங்க. என்ன பண்ணாலும் படம் நாங்கள் பார்க்காம இருக்க மாட்டோம் ப்ரோ. ப்ரோ நாங்கள் வந்து ப்ரீ ரிலீஸ்க்கே வந்து பேனர் வச்சிட்டோம் ப்ரோ. நாங்கள் ப்ரீ ரிலீஸ்க்கே ட்ரைலர் விட்றோன்னு சொல்லி அப்போயே வந்து நாங்கள் பேனர் வச்சு எல்லாம் பண்ணிட்டோம்.
ப்ரீ ரிலீஸ் ஆனால் பேனர் வச்சு ரெடி பண்ணீங்க, கடைசியில் படம் இல்லைன்ட்டாங்க.
இல்லைனாலும் திருப்பி நாங்கள் பேனர் அடிப்போம் ப்ரோ. எப்படி இருந்தாலும் இப்போ ரோஹினி பிளாஸ்ட் விட்ற மாதிரி இருக்குது. ரோஹினி பிளாஸ்ட் விடாமல் இருக்க மாட்டோம். எப்படி இருந்தாலும் பேனர் வச்சு திருப்பியும் அவர் படம் பன்னெண்டு ரிலீஸ் பண்ணோடனே அவர் படம் பாருங்கள் என்ன ஆகுதுன்னு பாருங்கள்.
உங்களுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஓகேவா?
எப்போ வந்தாலும் ஓகே ப்ரோ எங்களுக்கு.
ஆனால் ப பரா
ஆனால் படம் வரணும், படம் வரணும். எப்போ வந்தாலும் ஓகே தான் எங்களுக்கு. படம் வந்தால் போதும்.
இப்போ பராசக்தி ஜனநாயகன் வந்துச்சுன்னா ரெண்டும் ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணாங்கன்னா
அது மக்களுக்கே தெரியும் யார் எந்த படம் போவாங்கன்னு. ஜனநாயகம் தான் போக போகுது. பராசக்தி அவ்வளோதான் க்ளோஸ் ஆக போகுது.
டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டீங்களா?
டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டோம் ப்ரோ. ஆனால் இப்போது வந்து பன்னெண்டாந்தேதி விட்றாங்கன்னா அது எப்படி தெரியல. டிக்கெட் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இவங்க திருப்பி கொடுப்பாங்களா, காசு ரிட்டன் வாங்குவாங்களா, எதுவுமே தெரில. அவங்க படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும்.
ஸோ பர்சனலாக அதாவது விஜய்க்கு இது வந்து கடைசி படம். ஸோ ஒரு ஒரு சினிமாக்காரங்களும் இப்போ நீங்கள் ஒரு ஒரு கட்டிட தொழிலாளர் அடித்தா இன்னொருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. இப்போ ஏன் சினிமாக்காரங்க வரமாட்டேன்றாங்க? ஸோ விஜய்க்கு இது வந்து கடைசி படம். சினிமா துறையில் இருக்கிறவங்க ஏன் ஒரு வார்த்தை கூட இதை பற்றி பேசவே கிடையாது?
கட்சிக்காரங்க தான் ப்ரோ, அரசியல் தான் பண்ணுறானுங்க, நல்லா சூழ்ச்சி பண்ணுறானுங்க அரசியல்லேருந்து. இப்படி பேசினாலும் தளபதி படம் லாஸ்ட்டு படம் பார்க்காம விட மாட்டோம். லாஸ்ட்டு படம் பார்த்துட்டு ஒரு
கடைசி கடைசி படம், இதுக்கப்புறம் தலைவரை வந்து ஸ்க்ரீனில் பார்க்கவே முடியாது. எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஒரு மாதிரி தான் ப்ரோ இருக்குது. நேற்றுலாம் ஃபுல்லாக ரீல்ஸ் தள்ளினாலே அதான் ப்ரோ வருது. நேற்றுலாம் கண்ணுலாம் கலங்கிச்சு ப்ரோ எனக்கு, ரீல்ஸ் பார்த்தே கண்ணு கலங்கிச்சு ப்ரோ எனக்கு.
அப்படியே கண்ணு கலங்குற மாதிரி தான் இருக்குது. அண்ட்
என்ன பண்ணுறது, லாஸ்ட்டு படம் ப்ரோ. அவர் விட்டு போகிறோன்னே எங்களுக்கு ஒரு மாதிரி ஆகுது ப்ரோ. அவர் சொன்ன சொன்ன ஒரு வார்த்தை லாஸ்ட்டு படம் இது எனக்கு ஆடியோ லான்ச் சொன்னதுலேயே எங்களுக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ எங்களுக்கு.
அண்ட் ஃபேமிலியாக சிவகார்த்திகேயன் படத்துக்கு போவீங்களா மாட்டீங்களா?
ஃபஸ்ட்டு ஜனநாயகன் முடிச்சதுக்கப்புறம் தான் ப்ரோ எல்லாமே. ஜனநாயகன் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம் ப்ரோ. அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் ப்ரோ அடுத்த படம் எல்லாமே போனாங்க.
பராசக்திக்கு போவீங்களா இல்லை ஓடிடியில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவீங்களா? இல்லை ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பராசக்திக்கு போக மாட்டோம், சிவகார்த்திகேயனோட ஃபேன் தான், பட் இருந்தாலும் நாங்கள் தேட்டரில் போய் பார்க்க மாட்டோம், எங்களுக்கு எப்போ ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகுதோ நாங்கள் ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்த்துக்குறோம்.
பராசக்தி போக மாட்டேன் ப்ரோ நான்.
பராசக்தி கண்டிப்பாக போவோம். கடைசியாக
பராசக்திலாம் வாய்ப்பு இல்லை ப்ரோ போகிறதுக்கு. நாங்கள்
கடைசியாக ஏதாவது சொல்லணும்னா, அண்ணன் போகிறாரு, சென்ட் ஆஃப் பண்ணணும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
மொத்தமாக போகல, நம்ம கூட தானே இருக்காரு. இப்போ கட்சியில் வராருல்ல, அவர் நிற்பார், எங்களுக்கு உதவி செய்ய வராருல்ல, மக்களுக்காக உதவி செய்ய வராரு. நாங்கள் நிற்போம் அவர் கூட, எப்பவுமே நாங்கள் நிற்போம். தல எங்கள் வீட்டில் எல்லாம் எங்கள் அம்மா எல்லாருமே, எங்கள் அப்பா தவிர எல்லாருமே விஜய்க்கு தான்
உங்கள் வீட்டில் ஓட்டு ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே அவங்க ஃபேக் பண்ணாங்க. ஸோ ஜனநாயகனோட வியூஸ் கம்மியாக இருக்குது, பராசக்தியோட வியூஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ரோபோட்.
ப்ரோ. அதெல்லாம் ஃபேக் நியூஸ் ப்ரோ. இவனுங்க சும்மா எதனா ஒன்று சொல்லி வெறுப்பேற்றி விட்டுன்னு இருப்பானுங்க ப்ரோ. அது எப்படி ப்ரோ பராசக்திக்கு வியூஸ் அதிகமாக? இவருக்கு இப்போ எவ்வளோ ஃபேன்ஸ் ப்ரோ இருக்கு, இவருக்கு எல்லாம் வியூஸ் அதிகமாக பராசக்தி எப்படி ப்ரோ போவோம்? சும்மா எதனா ஒன்று அச்சு ஒன்று பேசணும்னு பேசி விடுவாங்க ப்ரோ அவனுங்க இன்ஸ்டாவில். அதெல்லாம் அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு அந்த தலைவன் படத்தை பார்த்துட்டு போனோம் ப்ரோ. அதெல்லாம் நம்மளுக்கு.